தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படிங்கிற மாதிரி தாங்க பரமசிவனையும் தமிழையும் மையமாக கொண்டு கட்டிய கோவில் தான் நம்மளோட தஞ்சைய பெரிய கோவில். கட்டிய ஆயிரம் வருடத்தில் ஆறு முறை நிலநடுக்கம் கண்டு ரொம்பவும் கம்பீரமாக நிற்கும் இந்த கோவில் கல்லில் வடித்த காட்சி பொருள் அப்படின்னு சொல்கிறதா, காலமே கண்டு வியக்கும் சாட்சி பொருள் அப்படிங்கிறதானே தெரியல. உலக அதிசயங்களே கண்டு மிஞ்சும் அளவிற்கு ஒரு உயர்ந்த அதிசயமாக நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கும் தஞ்சை பெரிய கோவில் இருக்குது. தஞ்சாவூரில் பெரிய கோவில் அப்படின்றது சோழர் காலத்தின் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த அம்சமாகவே இன்றளவும் விளங்கி வருது. தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தின் எடை மூவாயிரம் டன் என கூறப்படுது. தஞ்சை பெரிய கோவில் சோழ மன்னன் முதலாம் ராஜராஜ சோழனால் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இது உலக பாரம்பரிய சின்னமாகவும் விளங்குது. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கோவில்களில் தஞ்சை பெரிய கோவிலும் ஒன்று. தமிழர்கள் கட்டிடக்கலைக்கு சான்றா விளங்கக்கூடியதாக அமைந்திருக்கு. இந்த கோவிலின் கோபுரம் சுமார் எண்பது டன் எடை கொண்ட ஒரே கல்லால் கட்டப்பட்டதாகவும் தகவல் சொல்லப்படுது. இந்த பதிவை பார்த்துட்ருக்க நீங்கள் ஏற்கனவே தஞ்சை பெருவுடையார் கோவில் போனவங்களாக இருந்தால் அதை நம்மளோட பதிவில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. போகாதவங்க நம்மளோட பதிவை லைக் பண்ணி ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் போகிற வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் இந்த பெருவுடையார் கோவில் சென்று அங்குள்ள கட்டிடக்கலையின் சிறப்பம்சத்தை நேரில் பார்த்துட்டு வாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை பெரிய கோவில் கிபி பதினோராம் நூற்றாண்டில் சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலம் மற்றும் சோழர் காலத்தில் சமய மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளின் மையமாகவும் கருதப்படுது. சோழர் கைவினைஞர்களின் தனித்துவமான கைவினை திறனை வெளிப்படுத்தும் ஒரு கட்டிடக்கலை அதிசயமாக இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. தஞ்சை பெரிய கோவில் முக்கிய ஈர்ப்பு அதன் உயரமான விமானம். சுமார் இருநூத்தி பதினாறு அடி உயரத்தை கொண்டிருக்கு. விமானம் முழுக்க முழுக்க கிரானைட் கற்களால் கட்டப்பட்டிருக்கு மற்றும் பல்வேறு புராண கதைகள் மற்றும் தெய்வங்களை சித்தரிக்கும் சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகளால் இந்த கோவில் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. கோவிலின் நுழைவு வாயிலில் ஒரு பாதுகாவலராக நிற்கும் கிரானைட் பாறை செதுக்கப்பட்டு ஒரு பெரிய நந்தி சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு இந்த கோவிலில். கோவிலின் உள் கருவறையில் சிவபெருமானின் வடிவமான பிரகதீஸ்வரர் முதன்மை கடவுளாக இருக்காரு. கருவறை சிற்பங்கள் மற்றும் நுணுக்கமான வேலைப்பாடுகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானை குறிக்கும் லிங்கம் உலகிலேயே மிக பெரியது என நம்பப்படுது. பிரகதீஸ்வரரின் அருளை பெற உலகம் முழுவதும் இருந்தே பக்தர்கள் இந்த கோவிலுக்கு பெரும்பாலான அளவில் வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க தஞ்சை பெரிய கோவில் வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் கலாச்சார நடவடிக்கைகளின் மையமாகவும் திகழுது. இந்த கோவில் ஆண்டு முழுவதுமே பல்வேறு சமய விழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் நடத்தப்பட்டு ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்குது. கோவிலின் பிரம்மாண்டம் மற்றும் கட்டிடக்கலை பிரகாசம் சோழ வம்சத்தின் கலை, இசை மற்றும் இலக்கியத்தின் ஆதரவை பிரதிபலிக்குது.
மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் சிலைகளுக்கு பின்னால் உள்ள மெய் சிலிர்க்க வைக்கும் வரலாற்று தகவலையுமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். தஞ்சை பெருவுடையார் கோவிலின் நுழைவு வாயில் கேரளந்தன் நுழைவு வாயில் என சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, கேரள நாட்டில் திருவனந்தபுரம் அருகே இருக்கும் கடற்கரை பட்டினமான காந்தலூர் சாலையில் ராஜராஜ சோழன் அனுப்பிய தூதுவனை பாஸ்கர ரவிவர்மன் சிறையில் அடைச்சதால கடும் கோபம் கொண்ட ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழனை அனுப்பியிருக்காரு. அப்போது கடும் போரிட்ட சேர மன்னன் பாஸ்கர ரவிவர்மனை வெற்றி வாகை சூடிய ராஜேந்திர சோழன் தூதுவனையும் மீட்டு வந்தார். அது மட்டும் இல்லாம தூதுவர்களை கைது செய்வது தவறு என தெரிந்தும் அப்படி செய்ததால் அவர் நாட்டிலேயே பாஸ்கர ரவிவர்மனை சிறையில் அடைத்தார் ராஜேந்திர சோழன். இதன் நினைவாகவே தஞ்சை பெரிய கோவிலின் நுழைவிடத்துல முதலாவதாக உள்ள கோபுரத்திற்கு கேரளந்தகன் திருவாயில் என பெயர் வச்சிருக்காங்க. மேலும் பெரிய கோவிலின் வடபுறத்தில் உள்ள விமானத்தின் ஒரு பகுதியில் சிவன் கையில் கத்தி வைத்திருப்பது போன்ற சிலை அமைந்திருக்கும். அதற்கு மேலே சிவன் வில் அம்பு வைத்திருப்பது போல சிலை அமைந்திருக்கும். அதற்கு மேலே ஆசீர்வாதம் செய்வது போன்ற சிலையும் அமர்ந்திருக்கும். அதற்கு மேல் ஒரு அடி பக்கத்தில் தொப்பி போட்ட ஒருவனின் உருவ சிலையும் இருக்கு. அவர் மார்கோபோலோ ஜப்பானிய வணிகர். சோழர்கள் அரோ ஐரோப்பிய வணிகர்களுடன் தொழில் சம்பந்தமாக நெருங்கிய நட்பு வைத்திருந்தவர்கள் தான் அவர்கள். அவர்களின் சிலையுமே இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கும். பதினாலாவது நூற்றாண்டுல தான் இந்தியாவிற்கு வந்திருக்காங்க இந்த வெளிநாட்டவர். ஆனால் கோவில் கட்டி முடிக்கப்பட்டது பதினோராம் நூற்றாண்டு. அதன் பின்னர் அவர் நினைவாகவும் வரவேற்கும் விதமாகவும் இவருடைய உருவம் விமானத்தில் இடம்பெற்றிருக்கு. மேலும் பெரிய கோவில் பாண்டியர்களால் கட்டப்பட்ட சந்நிதியா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தா, பதினோராம் நூற்றாண்டுல தஞ்சையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் பார்வதி தேவிக்காக பெரிய கோவிலின் வட திசையில ஒரு சந்நிதியை கட்டியிருக்காங்க. நாயக்கர்களை பொறுத்த வரைக்கும் தூண்களை மிக அற்புதமாக செய்யறதுல திறமைசாலிகளாக இருப்பாங்க. மதுரை, சிதம்பரம், ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராமேஸ்வரம் இங்கே எல்லாமே ஆயிரங்கால் மண்டபம் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. அதே போல தான் இந்த கோவிலையுமே அற்புதமான தூண்களால் நிறைந்து காணப்படுது. இது அவர்களுடைய சிறப்பு அப்படிங்கிறதுனால தான் இந்த கேள்வி வந்திருக்கு. சோழர்களுடைய தூண்களும் அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். அதே போல தான் பாண்டியர்களும் சதுரமாகவும் தட்டு வடிவிலும் பல கலை நுட்பங்களுடன் உடைய தூண்கள் மற்றும் பெரிய கோவிலில் கட்டிய சன்னதியின் வெளிப்புற சுவர்லையுமே அமைஞ்சிருக்கும். மேலும் இந்த கோவிலின் பின்புறம் கிழக்கு பகுதியில் உள்ள மராட்டிய மன்னர்கள் கட்டிய ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. அது பிரார்த்தனை கூடமாக செயல்பட்டு வருது. இந்த மண்டபத்திற்கு முன்புறத்தில் இசை நாட்டிய கலைஞர்கள் நடனம் ஆடுவது போல சிற்ப சிலைகள் செதுக்கப்பட்டிருக்கும். அது பார்ப்பதற்கு ரொம்பவும் அழகாகவும் இசைக்கு ஏற்ப நடனமாடும் அழகையும் இசையின் அழகையும் எடுத்துரைப்பது போல அமைந்திருக்கும். இதே மண்டபத்தின் பதஞ்சலி ரிஷியாகவும் வியாக்கரபாதருக்காக சிதம்பரத்தில் நடராஜர் நடனமாடிய காட்சியை அப்படியே காட்சிப்படுத்தும் விதமாக இந்த மண்டபத்தின் நுழைவு வாயில இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலின் கிழக்கு கோபுரத்தின் பக்கவாட்டில் சிவன் நடுவிலும் இடது வலது புறத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் இருப்பது போன்ற சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதில் ஆண் சிலை கம்பீரமாகவும் பெண் சிலை நளின பாணியில் அழகாகவும் காட்சியளிக்கும். இதற்கு அர்த்தநாரீஸ்வரர் என பெயர் சொல்லப்படுது. இந்த தத்துவத்தை தான் சீனர்கள் இனியர் என கூறுகின்றனர். அதே போல சிவன் ஒரு கையில் கங்கையை வைத்திருப்பார். இதற்கு கங்காதரர் என பெயர். ஆடை அணிகலன்கள் அணிந்து இன்முகத்துடன் அழகாக இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கும். இச்சிலையானது சிவனின் அழகிய தோற்றத்தை வெளிப்படும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கும். தஞ்சை பெருவுடையார் பெரிய கோவில் எல்லா விதத்திலையுமே ஆவணப்படுத்தியது ராஜராஜ சோழன் தாங்க. இந்த கோவிலில் நானூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இருக்குது. ஒன்பதாம் நூற்றாண்டில் தமிழில் எழுதியிருக்கும். இந்த கல்வெட்டில் முதல் முதல்ல ஸ்வஸ்தி ஸ்ரீ என தொடங்கும் புள்ளி வைத்த எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்களும் இருக்காது. இதை புரிந்து கொண்டாலே ஓரளவுக்கு படிப்பது எளிதாக இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, மாமன்னன் ராஜராஜ சோழன் என்ற அவருடைய பெயர் இருக்காது. அதற்கு பதிலாக அவருடைய மெய்கீர்த்தி இருக்கும். மெய்கீர்த்தி என்னவென்றால் ராஜராஜனின் புகழை உணர்த்துவது தான். கேரளந்தன் கோபுரத்தின் முன்பக்கத்தில் ஒரு அற்புதமான சிலை இருக்கும். அதில் வலதுபுறத்தில் சிவன் ஒற்றை காலை மேலே தூக்கி வச்சிருக்கிறது மாதிரியும் ஒரு சிலையிலையும் இடதுபுறத்தில் பார்வதியும் சிவனும் ஒன்றா அமர்ந்து காட்சியளிப்பது போன்றும் இருக்கும். அதன் அருகிலேயே பார்வதி இன்முகத்தோடு நடனமாடுவது போன்ற ஒரு சிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். இதுவரைக்கும் நாம் தஞ்சை பெரிய கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கும் சிற்பங்களின் நுண்கலையை பற்றி தான் பார்த்தோம். தொடர்ந்து நாம் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் அதன் சிறப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். தஞ்சை பெரிய கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவில் தாங்க. இது சோழ மன்னன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டிருக்கு. உலக பாரம்பரிய களத்தின் பட்டியலில் அடங்கியிருக்கு இந்த கோவில். சோழர்களின் கல்வெட்டு மற்றும் சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலையின் புகழை உரைக்குது. பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது பெரிய கோவில் என மக்கள் அழைக்கிறாங்க. இது திராவிட கட்டிடக்கலையில் மாபெரும் எடுத்துக்காட்டாக திகழுது. பண்டைய கால கட்டுமான நுண்ணியக்கங்களை கொண்டு மிகவும் உயர்ந்த சிகரம் கொண்ட இந்த கோவில் மிகவும் துல்லியமாக வடிக்க வடிவமைக்கப்பட்டிருக்கும். தஞ்சை பெரிய கோவில் கட்டிடக்கலை சிறப்பு அதன் சிற்பங்கள் மற்றும் வடிவமைப்பில் மிக்க நேர்த்தியை காட்டுது. பழமையான காலத்தில் இரண்டு அல்லது மூன்று தளங்களை கொண்ட கோவில்கள் மட்டுமே கட்டப்பட்ட போது கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் ராஜராஜ சோழன் பதினைந்து தளங்கள் கொண்ட சுமார் அறுபது மீட்டர் உயரமான ஒரு பிரம்மாண்ட கற்கோவிலை எழுப்பியிருக்கார். இத்தகைய ஒரு அற்புதமான கோவில் சுமார் ஏழு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகத்திலேயே பெரிய லிங்கமாக பார்க்கப்படுது. இது ஆறு அடி உயரம் மற்றும் ஐம்பத்தி நான்கு அடி சுற்றளவும் உடையது.
இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு அடி உயரமுள்ள சிவலிங்கமாக இருக்குது. இவை இரண்டுமே தனித்தனியாக கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கு. கோவிலின் நுழைவு வாயிலில் அமைந்துள்ள மிகவும் பிரம்மாண்டமான நந்தி சிலை பதிமூன்று அடி உயரமும் பதினாறு அடி அகலமும் கொண்டு காணப்படுது. பெரிய கோவிலின் விமானம், கோவில் கோபுரம் இருக்கு இல்லையா, அதுதாங்க இருநூத்தி பதினாறு அடிகள் உயரம் கொண்டிருக்கு. சுமார் அறுபத்தி ஆறு மீட்டர் வரும். இந்த விமானம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கல் கிரானைட் கல் தாங்க. கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டுள்ள கலசம் ஒரே கல்லால் செய்யப்பட்டது. சுமார் எண்பது டன் எடையுள்ள கல்லால் செய்யப்பட்டு கோபுரத்தின் மேல் வைக்கப்பட்டிருக்கு. பெரிய கோவில் இருக்கும் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பார்த்தா சோழர்களின் கலை நுணுக்கத்தை காட்டுது. குறிப்பாக ராஜராஜ சோழன் காலத்தில் நடத்தப்பட்ட போர்கள் மற்றும் விழாக்கள் பற்றி விளக்கமாக காட்டுது. சோழன் ராஜராஜ சோழனால் அதிசயமே அசந்து போகும் மிகப்பெரிய அதிசயமாக தஞ்சை பெருவுடையார் கோவில் இன்றுமே மிகவும் கம்பீரமாக நிற்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலில் சிறப்புகள் என்ன இருக்குது, அங்கே இருக்கும் சிலைகளின் அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சுவாரஸ்யமான பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.